முருகனுக்கு அரோகரா தமிழகத்திலே முருக பக்தர்கள் மாநாடு ஒரு மாபெரும் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது இனி தமிழக அரசியல் வரலாறு என்பது முருக பக்தர் மாநாட்டுக்கு முன் முருக பக்தர் மாநாட்டுக்கு பின் நாத்திகவாதிகள் திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்கள் கம்யூனிஸ்டுகள் இவர்கள் எல்லோரும் தொடர்ந்து இந்து சமயத்தை பெருமானை அவமானப்படுத்தி வந்தார்கள் அதற்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய வகையிலே இந்த முருக பக்தர் மாநாடு மிகுந்த கட்டுக்கோப்புடன் அரசியல் சார்பற்று அனைத்து இந்துக்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய வகையிலே வெகு சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது ஆர்எஸ்எஸ் பின்னணியிலே நடைபெற்ற இந்த மாநாடு ஆகவேதான் அந்த மாநாட்டிலே எந்த இடத்துலையும் மது கிடையாது அந்த மாநாட்டில் குப்பை கிடையாது ஒழுங்கீனம் கிடையாது முண்டி அடிச்சுக்கிட்டு போய் தலைவருக்கு சால்வி அணிவிக்கிறேன் அல்லது போதையில் உடனே வாழத்தாரெல்லாம் அறுத்துட்டு ஓடுறது அப்படிலாம் எதுவும் கிடையாது ஒரு மாநாடு எப்படி நடக்கணுங்கிறதுக்கு உதாரணமான ஒரு மாநாடாக அந்த மாநாடு இருந்தது இதை இனி வருங்காலத்துல எல்லா அரசியல் கட்சிகளுமே அதை பின்பற்றணும் இது காசு கொடுத்து வந்த மாநாடு அல்ல இது முழுக்க முழுக்க பக்தியின் அடிப்படையில் ஒரு கிண்ண சாதனை ஏறத்தாழ ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்டோர் ஒன்றாக அமர்ந்து கந்தசஷ்டி கவசம் படித்து தமிழின் பெருமையை முருகனின் பெருமையை உலகிற்கு சொல்லியிருக்கிறார்கள் ஒரு ஹிந்து ஓட்டு வங்கி உருவாகி இருக்கிறது இனிமேல் யாரும் நம்முடைய இந்து சமயத்தை இழிவுபடுத்த முடியாது அத்தகைய சூழல் இங்கே உருவாகி இருக்கிறது அதனால் எல்லாருமே இப்போ என்னன்றாங்கன்னா அந்த மாநாடு சம்பந்தமான அந்த நல்ல அறிகுறிகளை எல்லாம் கெடுக்கணுங்கிறதுக்காக என்ன பண்றாங்கன்னா ஒரு நேரேட்டிவ் ஒரு திமுக ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணுது மாநாட்டில் வந்து அண்ணாவை ஈவேராவை இழிவுபடுத்திட்டாங்க அந்த மாநாட்டில் அதிமுக பங்கெடுத்துக்கிச்சு அண்ணா திமுகவினுடைய நிறுவனர் ஐயா மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா ஜெயலலிதா அவர்களும் இந்து முன்னணி பேர் இயக்கத்திற்கு மிகவும் ஆதரவானவர்கள் எம்ஜிஆருடைய பின்னணியிலே தான் மண்டைக்காடு கலவரத்திற்கு பிறகு ஐயா தானிலிங்க நாடார் வீரத்துறவி ராமகோபாலன் இவர்களுக்கெல்லாம் எம்ஜிஆர் ஆதரவாக இருந்த காரணத்தினால்தான் இந்து முன்னணி பேர் இயக்கம் துவக்கப்பட்டது எம்ஜிஆர் தான் கேட்டார் முஸ்லீம்களுக்கு முஸ்லீம் லீக் இருக்கு கிறிஸ்தவர்களுக்கு ஒரு அமைப்பு இருக்குது ஏன் இந்துக்களுக்கு இந்து முன்னணி இருக்கக்கூடாது எம்ஜிஆர் கேட்டார் எம்ஜிஆர் இந்து முன்னணி ஆதரவாக அது அதே மாதிரி ஜெயலலிதா அம்மா ராமர் கோயில் கட்டுறதை ஆதரிச்சாங்க ஜெயலலிதா அம்மா ராமர் கோயில் இங்கே கட்டாம எங்க கட்டுறது ராமர குடிகாரன் கருணாநிதி திட்டினார் ஜெயலலிதா அம்மா வச்சு போராட்டம் நடத்தினாங்க தமிழ்நாடு முழுக்க ஜெயலலிதா அம்மா எப்பவும் இந்துக்களுக்கு ஆதரவாக ஆனால் இன்னைக்கு அதிமுக இருக்கக்கூடிய ஒரு சில மந்திரிகள் என்ன சொல்றாங்கன்னா அண்ணா ஈவேரா அதில் இழிவுபடுத்திட்டாங்க அந்த சர்ச்சையை தவிர்த்துருக்கலாம் அப்படிங்கிறாங்க உண்மையிலேயே ஈவேராவை முழுமையாக இழிவுபடுத்தியது அண்ணா துறை தான் ஈவேரா கடவுள் இல்லை இந்துக்களை மட்டுமே கேவலப்படுத்திட்டு இருந்தாரு அண்ணாதுரை ஒன்றே குலம் ஒருவனே தேவன் ஈவேரா வந்து இந்தியா சுதந்திரம் வேண்டான்னாரு அண்ணாதுரை இந்திய சுதந்திரத்தை கொண்டாடுவோம்னாரு தீகா வெதுத்தா திமுக ஆரம்பிச்சாரு அண்ணாதுரை அந்த உண்மை வரலாறு ஈவேரா பிள்ளையார் சிலைய உடைச்சாரு அண்ணா என்ன சொன்னாரு தெரியுமா பிள்ளையார் சிலையும் உடைக்க மாட்டேன் பிள்ளையருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன் இந்த அண்ணா சொன்னார் இந்த ஈவேராவை குறித்து தனிப்பட்ட வகையில அவமானப்படுத்தி பேசினவர் கருணாநிதி ஈவேராக்கு அவரை போய் தந்தைங்கிறீங்களே அவருக்கு பிறக்கல இப்படி எல்லாம் பேசினவங்க ரொம்ப தரக்குறை அதே மாதிரி ஈவேரா இவனுங்களை ரொம்ப மோசமாக பேசினார் வேசி மகன் பேசினார் கண்ணீர் துளின்னு பேசினார் ஈவேரா இவங்க எல்லாம் அவமானப்படுத்தாததையா இந்து முன்னணி அவமானப்படுத்திட்டாங்க இந்து முன்னணி இந்துக்களுக்கான ஒரு இயக்கம் எல்லா தலைவர்களையும் மதிக்கக்கூடிய ஒரு இயக்கம் அதில் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா இவங்க ஏதோ அண்ணாவை அவமதிச்சுட்டாங்க ஈவரா அவமதிச்சுட்டாங்க அங்கே ஏடிஎம்கே காரங்க இருந்துட்டாங்கன்னு திமுக காரன் அப்படி ஒரு செட்டப் பண்ணுறான் அதில் சில ஏடிஎம்கே மந்திரிகள் கூட அந்த கருத்துக்களை சொல்றதுக்கு தயங்குறாங்க சமீபத்தில் ஏடிஎம்கே எஸ்டிபியோட கூட்டணி வச்சிருந்தது எஸ்டிபிஐ கூட்டணி கட்சி மாநாட்டில் போய் நம்மால் கலந்துக்கிட்டாரு எங்கே ஐயா எடப்பாடி பழனிசாமி கலந்துக்கிட்டாரு அதுக்காக எஸ்டிபி அங்கே அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டாருங்கிறதுனால அவர் இந்து மதத்தை அவமதிச்சிட்டாரு நம்ம சொல்லுவோமா இந்த கூட்டணி ஜெயிக்கக்கூடாது இந்த கூட்டணியை உடைக்கணுங்கிறதுக்காக ஈ வேற அண்ணாவை அவமானப்படுத்திவிட்டாங்க இந்து முன்னணி மாநாட்டுக்கும் அங்கே அங்கே எதுக்காக ஈ வேற அண்ணா அவங்கள அவமானப்படுத்த வேண்டிய அவங்க தான் நம்ம இந்து கடவுளை அவமானப்படுத்துனாங்களே ஒழிய இந்து முன்னணி யாரையும் எந்த காலத்திலையும் எப்பவும் இழிவுபடுத்தாது அதனால இந்த நேரேட்டிவ் இதிலிருந்து அனைத்து இந்துக்களும் வெளியே வரணும் இந்து சமயம் எல்லோரையும் அரவணைக்கக்கூடிய சமயம் ஒருத்தன் கடவுள் இல்லைன்னு சொன்னாலும் அவனையும் சேர்த்து இந்து திருமாவளவன் சர்டிஃபிகேட்டில் என்ன இருக்குது இந்துன்னு தான் இருக்குது கருணாநிதி சர்டிஃபிகேட்டில் ஸ்டாலின் சர்டிஃபிகேட் என்ன இருக்குது தான் இருக்குது அவங்க என்ன பேசுனாலும் நாம் எல்லாரும் இந்துக்கள்னு ஒருங்கிணைக்கணும் அதனால் யாரையும் அவமானப்படுத்தும் நோக்கத்தோடு அந்த மாநாடு நடைபெறவில்லை அங்கே எந்த அவமானமும் யாருக்கும் இழைக்கப்படவில்லை இந்துக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதி கோரி தான் நம்முடைய திருப்பரங்குன்ற மலையை சிக்கந்தர் மலையாக மாற்றுவதற்கு முயற்சி பண்ணுறான் அதுக்கான அங்கே பக்தர்கள் கூடியிருக்காங்க இந்துக்கள் ஒன்றுபடணும் அதுக்காக பக்தர்கள் கூடி இருக்காங்களே ஓட்டு வங்கியாக திரளும் தமிழகத்தில் இந்த திராவிட இயக்கங்களுக்கு இந்து கடவுளை இழிவுபடுத்தக்கூடிய திராவிட இயக்கங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதுதான் இந்த மாநாட்டுடைய நோக்கம் இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பல்லடத்திலே இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே இந்த திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீக அமைப்புகள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து சிவபக்தர்கள் சிவனடியார்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரு மிகப்பெரிய மாநாட்டை சிவனடியார்கள் பங்கெடுக்கின்ற மாநாடு பெண்களெல்லாம் சேர்ந்து திருவிளக்கு வழிபாடு அத்தகைய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி மணி விழா ஆப்ரேஷன் சிந்துர் வெற்றி விழா இப்படி ஒரு முப்பெரும் விழாவாக இந்த பல்லடத்தில் இந்து மக்கள் கட்சியின் சார்பில் சிவபக்தர்களின் மாநாடு நடைபெற இருக்கிறது என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அந்த நிகழ்ச்சியிலே நம்முடைய அனைத்து இந்து சமய ஆதரவாளர்கள் அனைவரும் பங்கெடுத்து சிறப்பிக்க இருக்கிறார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்